சூப்பர் சிங்கர் ஜான் ஜெரோமை பயன்படுத்திய மாணவி அப்படின்னு கூட சொல்லாங்க இந்த வீடியோவோட ஸ்டார்டிங்கில். அப்படி என்ன நடந்திருக்கு அப்படின்றதுக்கான பின்னணி தான் இந்த வீடியோவில் இருக்க போகுது. அதாவது ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் சிங்கர் டைட்டில் வின்னர் ஆயிருப்பார் ஜான் ஜெரோம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அவருக்கு நிறைய பாராட்டுகளும் நிறைய school காலேஜில் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய வரவேற்பும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மாணவ மாணவிகள் எதிர்பார்த்துருக்கிறதால அங்கே கொஞ்சம் cheif கெஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல போயிட்டுருக்காரு. அந்த மாதிரி ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா villupuram த்தில் ஒரு தனியார் பள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் cheif கெஸ்ட்டாக வந்து போயிருப்பாங்க. அந்த இடத்துல இவருக்கு சூப்பராக ஒரு வரவேற்பும் கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் மாணவர்கள் வந்து மாணவிகளும் நிறைய கேள்விகளும் அவர்கிட்ட முன் வச்சிருப்பாங்க. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மாணவிகளுக்கு இவர் கொடுத்துருக்கக்கூடிய ஸ்பீச் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்திருக்கும். அங்கே இருக்கக்கூடிய ஒரு மாணவியை கூப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பாடியிருப்பாங்க. ஸோ அவங்க பாடும்போது இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவங்க கூட பாடுறதுக்கு எனக்கே பயமாக இருக்குது. அதாவது இவங்க ஸ்டார்டிங்கில் ஆரம்பித்த இந்த பாடல் வரி ரொம்பவே சூப்பராக ஆரம்பித்தாங்க. ஸோ கண்டிப்பாக நிறைய பேருக்கு நிறைய ஆசைகள் இருக்கும். நானும் இதே மாதிரி ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். இந்த மாதிரி இப்போ நிறைய பேர் அங்கே உட்காந்து என்னை பார்த்துட்டு இருப்பாங்க, இவர் கூட பாடணும் இல்லை பேசணும் ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக யார் யாருக்கெல்லாம் திறமை இருக்கோ ஸோ அவங்க எல்லாரும் இந்த மாதிரி விஷயத்தை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஜூனியர் லெவல் ஆடிஷன் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இவர் கூட சேர்ந்து பண்ண அந்த மாணவி வந்து பார்த்திங்கன்னா என்கரேஜ் பண்ணி நீங்கள் கண்டிப்பாக கலந்துக்கோங்க, ஜெயிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்களே அடுத்த வருஷம் இந்த ஸ்கூலுக்கு வந்து பார்த்திங்கன்னா cheif கெஸ்ட்டாக வர அளவுக்கு கண்டிப்பாக வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்திருப்பார். அது மட்டும் இல்லாமல் கூட இருக்கக்கூடிய அவங்களுடைய அப்பா அம்மா எல்லாமே பெருமைப்படுத்த வகையில் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பார். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு மாணவி அவர் வந்து கேட்டிருப்பாங்க, உங்களுடைய ரோல் மாடல் யார் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அவர் சொல்லியிருப்பார், என்னுடைய அப்பா தான் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்பவே அவங்க அப்பாவும் சந்தோஷப்பட வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இருக்கக்கூடிய ஆடிஷன்ஸ் ஆகட்டும் இல்லை மற்ற விசேஷங்களும் யாரெல்லாம் இந்த மாதிரி திறமையாக இருக்கீங்களோ ஸோ கண்டிப்பாக நான் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், என்னால் முடிஞ்சது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த பாட்டு பாடி பயன்படுத்த மாணவி வந்து பார்த்திங்கன்னா அவரே கூப்பிட்டு ஒரு சால்வையும் போட்டு இன்னும் கொஞ்சம் அவங்கள என்கரேஜும் பண்ணியிருப்பார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ஒரு டைப்புக்காக தான் பார்த்திங்கன்னா இவரை நிறைய பேர் லைக் பண்ணுறாங்க போல இருக்குது. ரொம்பவே ஸ்வீட்டாகவும் சாஃப்டாகவும் பேசியிருப்பார் ஜான் ஜெரோம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.